அனைவருக்கும் வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனாடிங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை உட்காந்துருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க மற்றும் திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மகரம் ராசி கூட தான் பொருந்துவீங்க திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் மேலும் மகரம் ராசி நண்பர்களுடைய அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வார திங்கட்கிழமையோ அல்லது ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையோ காலையிலையோ அல்லது மலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் அல்லாது இனி ஃபியூச்சரில் வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது இந்த ஃபிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி உங்களுடைய மூன்றாவது வீடும் சொல்லக்கூடிய அதாவது உங்களுடைய இரண்டாவது வீடும் சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தன சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இப்போ நீங்கள் ஏழர் சனியுடைய மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குடும்பம் மற்றும் தன சனி காலத்தில் இருக்கீங்க ஆனாலும் கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்களுக்கு எந்தளவுக்கு வந்து இன்னொருக்கு ஆளானீங்களோ அதிலேருந்து உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சென்ட் விடுதலை அப்படின்றது உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீண்ட காலமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்க ஒரு காண்ட்ராக்ட் பொசிஷன்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி காண்ட்ராக்ட் பொசிஷன்ல இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்ரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு நூல்களுமே உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இந்த இடம் வந்து இந்த ரெண்டு பேருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும் அப்படின்றதான் உண்மைங்க ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு பியூட்டிஷியன் ஷாப் ரன் பண்ணும் அல்லது வந்து இப்போ ட்ரெஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணும் அல்லது வந்து பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட இந்த லிப்ஸ்டிக்கு ஃபேஸ் கிரீம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் ஃபேன்சி ஸ்டோர் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல ஸ்டோர் ஆரம்பிப்பது இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரைய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்துருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்குவதற்கும் அல்லது வந்து உங்ககிட்ட இருக்கின்ற சொத்துக்களை விற்பனை செய்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்க வந்து ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து உங்களுடைய ரியல் எஸ்டேட் துறையில் அந்த வந்து ஒரு நல்ல முத்திரை பதிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக மாறும் இனி இந்த மாதம் எஸ்டேட் நீங்க வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ராசியில் அமர்ந்துட்டு இருக்காங்க இதன் காரணமாக உங்களுக்கு புதன் ஆதித்யோகத்துடைய முழு பலம் கிடைப்பது வந்து உறுதிங்க இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா எதனா ஒரு நல்ல விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி போயிருக்கின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு சட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதம் முடியாதற்குள்ள நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அதனால வந்து இனிமேல் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது மேலும் வந்து இப்போ உங்களுக்கு புதனும் வந்து நம்மளுடைய சூரியன் கூட கலவையை சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலேயும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து இப்போ ஒரு மார்க்கெட்டிங் துறையிலையோ அல்லது வேற எதுனா வந்து பேச்சு துறையில் இருந்திருப்பீங்க இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் இருக்கின்ற துறையில் வந்து நல்ல மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் பட் சாட்லேயும் சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே வந்து ஒன்று நாலு அல்லது எட்டு ஆகிய இடங்களில் எதுனோ ஒரு இடத்துல அமர்ந்து எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் என்றைக்குமே உங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க சமயம் வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய சாணமான வெற்றி சாணமான உதய சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது இருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்தையுமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சமதமான பிரச்சனைகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டு இனி ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து ராகு உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய சாணமான வெற்றி சாணத்தில் இருக்காரு ஸோ நம்ம நிறைய பதவிகளை இது தெளிவாக சொல்லியிருக்கும் எப்பவுமே வந்து பாவகிரகமோ அல்லது சிரகங்கள வந்து நம்மளுடைய மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்ட்டு அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ராகு இப்போது இந்த ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு வந்து குபேர யோகம் பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் ஒரு பதவி உயர்க்காக அல்லது ஊதிய உயிருக்காவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆனாலும் உங்களுக்கு இதெல்லாம் சாதியமாக கிடைக்கல அப்படின்னாலும் இந்த மாதம் வந்து எதிர்பாராத விதமாக நீங்கள் பார்க்கின்றனமா ஒரு நல்ல பதிவு உயருடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாதியமாகவே கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுமுங்க மேலும் கேத்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடும் சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் சில நண்பர்களுடைய தந்தையோட உடல் நலத்திலும் அவ்வப்போது சிறு அளவில் ஹெல்த் இஸ்யூஸ் ஏற்பட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க உதாரணத்துக்கு பல் வழியாக அல்லது பயிற்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனையால அவதி இனி அவங்க வந்து அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் பிரதி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களிலுமே உங்களுடைய தந்தையோட உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வனமானது மிக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உகந்த மாதமா உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ அல்லது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வந்து அவ்வப்போது அளவில் எதுனா கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருக்கோ ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே முற்றிலும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நான்காவது சொல்லக்கூடிய தாயார் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன சாணத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க உங்களுடைய தாய்மார்களுடைய சொத்து உங்களுக்கு வராமல் நிலவையில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க இந்த மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை உங்களுடைய குலதேவ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து இப்போ உங்களுக்கு யார்கிட்ட இருந்து சொத்து வரணுமா அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்துடுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எதிர்பார்க்கிட்டோமா உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து உங்களுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்பட வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் அல்லது உங்கள் கிட்டே இருக்கின்ற பழைய வாகனங்களை வந்து விற்பனை செய்து கொண்டு புது வாகனம் வாங்குவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து குரு பகவான் வந்து என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல எட்டாவது விட ஆயுள் சாணம் கடன் சாணம் மற்றும் வம்பு ஒர்க்கும் சாந்தியம் பாத்துகிட்டு இருக்காரு ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்க நீண்ட காலமா பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க அதே மாதிரி வந்து இப்போ நீங்க வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு டிவோஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே இனி இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து ஒன்னு சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க அது மட்டும் நீங்க இந்த மாதத்துல ஒன்னு சேர்ந்தீங்க அப்படினாலே இனி ஃபியூச்சர்ல இறுதி வரைக்கும் வந்து நீங்க ரெண்டு பேருமே ஒன்னு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதான இந்த ஒரு கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து பண வரவு கொஞ்சம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம் நண்பர்களே இப்போ நீங்கள் இன் கேஸ் யார்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி பணம் கொடுத்துருக்கீங்களோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனத அமைதி பற்றிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் இருந்திருக்கீங்க அதாவது எங்களுக்கு திருமணம் வைத்து தாண்டி கூட திருமணமே கை சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத வந்து ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் எந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட் கிரக கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க உங்களுடைய பர்சனல் பட் கிரக கிரகதோஷங்கள் இருக்கு அப்படின்னாலும் இன்கேஸ் நீங்க ஆல்ரெடி பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா இப்போ நீங்க மறுபடியும் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து அதுக்கு வந்து ஒரு வருட காலத்திற்கு பலம் இருக்குங்க ஸோ ஒரு தடவை வந்து உங்களுடைய பர்சனல் பட் சாட்ல இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிடுங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் இதனால் வரைக்கும் அவ்வப்போது உங்களுக்கு வந்து மறந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னாலும் இனி வந்து நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் எப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத